அண்மைச் செய்தி. பறவை மோதியதால் இண்டிகோ விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. பாட்னாவிலிருந்து டெல்லி சென்ற இண்டிகோ விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். தற்போது பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மேலும் கள விவரம் என்ன?
பாட்னாவிலிருந்து டெல்லி புறப்பட்ட இண்டிகோ விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மீண்டும் ஜெயபிரகாஷ் நாராயண் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டிருக்கிறது. 6E5009 என்று சொல்லப்படுகின்ற அந்த விமானம் இன்று காலை சுமார் 8:30 மணி அளவில் பாட்னா விமான நிலையத்திலிருந்து டெல்லிக்கு புறப்பட்டிருக்கிறது. அப்போது புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானத்தின் மீது பறவை மோதியதால் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாகவும், இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமானம் மீண்டும் பத்திரமாக விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த விமானத்தில் மொத்தம் 175 பயணிகள் பயணம் செய்தனர். இவர்களில் 169 பேர் பயணிகள் எனவும் எஞ்சியுள்ளவர்கள் விமான பணியாளர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது விமானம் அங்கு ஒதுக்குப்புறமான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் பயணிகள் அனைவரும் பத்திரமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ள விமான நிலைய அதிகாரிகள் பயணிகள் பயணம் செய்வதற்கு மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அதாவது பாட்னா விமான நிலையத்தை சுற்றி ஏராளமான இறைச்சி கூடங்கள் இருக்கின்றன. அந்த இறைச்சி கூடங்கள் இருப்பதால் இறைச்சிகளை சாப்பிடுவதற்கு ஏராளமான பறவைகள் வருகை தருவதால் அடிக்கடி இது போன்ற விமானங்களின் மீது பறவை மோதக்கூடிய சம்பவங்கள் அதிகம் நடைபெறுகின்றன. இதனால் விமான போக்குவரத்து பாதிக்கப்படுவதாக விமான நிலைய ஆணைய அதிகாரிகள் மாநில அரசுக்கு ஏற்கனவே அடிக்கடி தகவலும் கொடுத்திருக்கிறார்கள். இருப்பினும் அது குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இருப்பினும் தற்போதைய இந்த சூழ்நிலையை பொறுத்தவரை பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் பயணிகள் அனைவரும் பத்திரமாக இருப்பதாக இண்டிகோ விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.